கரெக்டாக மதுரவாயில் பைபாஸ் டோல்கேட்டுக்கு முன்னாடி இந்த பொண்ணு வந்து கை போச்சு. அஞ்சு பேர் அந்த இந்த டிரைவர் கழுத்துல
என்ன நடந்துச்சு? ஏன் அந்த
இந்த பொண்ணு நின்றுச்சு, எங்கேம்மா
கத்தி வச்சுட்டாங்க.
மதுரவாயில் பைபாஸ் கொள்ளையர்களுக்கு உடந்தையாக இருந்த இந்த பெண் சிக்கிய நிலையில ஐந்து மர்ம நபர்கள் தப்பி ஓடி இருக்காங்க. மதுரவாயில் பகுதியில இந்த பொண்ணு இரவு நேரத்துல வாகனங்களை நிறுத்த சொல்லி கையை காட்டியிருக்காங்க. இந்த வீடியோல பேசுற டிரைவரு நிறுத்தாம கொஞ்சம் தூரம் தள்ளி போய் நின்னு இருக்காப்புல. பின்னாடி வந்த வாகனத்தை நிறுத்தினதுனால அந்த வண்டியில வந்தவங்களுக்கு கண்டிப்பா ஆபத்து வரும்னு தெரிஞ்சு கொஞ்சம் தூரம் போய் காவல்துறையுடைய வாகனத்தை கூட்டின்னு வந்திருக்காப்புல. திரும்பவும்
இந்த பொண்ணு வந்து கை போட்ட உடனே நான் நிறுத்தலாமா வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் அச்சப்பட்டுட்டு முன்னாடி போயிட்டேன் என் இருட்டில். அதுக்கு பிறகு இதோ பாருங்க, இந்த கார் டிரைவர் இருக்கார் இல்லையா, இவர் தான் வந்து இந்த கார் டிரைவரு. இவர் எனக்கு பின்னாடி நிப்பாட்டினாரு. நான் இருந்தாலும் ஒரு அச்சப்பட்டுட்டு வேகமாக போயிட்டேன். கரெக்டாக மதுரவாயில் டோல்கேட் கிட்ட போயிட்டு ஒரு போலீஸ் வேனை கூட்டிகிட்டு ரிட்டர்ன் வந்தேன்.
வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது, இந்த பொண்ணை வச்சு கையை காட்டி வண்டியை நிறுத்த சொல்லி அந்த வண்டியில வந்த டிரைவர் கழுத்துல கத்தியை வச்சுக்கின்னு மிரட்டி இருக்காங்க. போட்டிருக்கிற நகை காசை எல்லாம் கொடுக்க சொல்லி கேட்டிருக்கிறாங்க. காவல்துறையினரும் இந்த டிரைவரும் திரும்பி வந்ததுனால அவங்கள பார்த்துட்டு தப்பிச்சு பயந்து ஓடி இருக்காங்க.
அஞ்சு பேர் அந்த இந்த டிரைவர் கழுத்துல கத்தி வச்சுட்டாங்க.
இந்த பொண்ணு நின்றுச்சு, எங்கேம்மா போறேன்னு கேட்டேன். டபக்குன்னு உள்ள வந்து பூந்து கத்தி வச்சுட்டேன். உள்ள இழுத்து
இந்த பொண்ணை நிப்பாட்டி இந்த பொண்ணை வச்சு அந்த அஞ்சு பசங்களும் கரெக்டாக அஞ்சு பேர் பூந்து கையில் கத்தியை வச்சு கையில் இருக்குது மொத்தத்தையும் பிடிங்கிக்கிறானுங்க.
பாருங்க, சட்டையை பாருங்க.
இப்போ நான் அங்கேருந்து போலீஸ் ஜீப்பை கூட்டின்னு வந்தோடனே அஞ்சு பேரும் குடுக்குன்னு ஓட்டானுங்க.
இரவு நேரத்துல வாகனம் ஓட்டுற வாகன ஓட்டிகள் இது போன்ற ரிமோட் ஏரியாவில் பயணிக்கும் போது கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. பெண் தானே தனியா நிக்கிறாங்க, அவங்களுக்கு உதவி செய்யலாம்னு நாம வாகனத்தை நிறுத்தக்கூடாது.
பைபாஸில், அதாவது மதுரவாயில் பைபாஸில் நீங்கள் எப்போ யாராவது வாகனங்களை ஓட்டிட்டு வந்தாலும் இந்த மாதிரி பெண்கள்லாம் கை போட்டாக்கா தயவு செய்து நிப்பாட்டாதீங்க.
ஏமா பொம்பளை புள்ளையா இருந்துகிட்டு உழைச்சி சம்பாரிச்சு சாப்பிடணும்னு நினைக்காம இப்படி புடுங்கி சாப்பிடணும்னு நினைக்கிறியே, இந்த மாதிரி செஞ்சீங்கனாக்கா நிஜமாவே உதவி வேணும்னு நிக்கிறவங்களுக்கு கூட உதவி செய்யணும்னு நினைக்கிறவங்க உதவி செய்ய மாட்டாங்க. இந்த வீடியோவை பாக்குறவங்க மத்தவங்களுக்கும் பகிருங்க. ஏன்னா இந்த வீடியோ இரவு நேரத்துல வாகனம் ஓட்டி தேவையில்லாம சிக்கிக்கிறவங்களுக்கு ஒரு அவேர்னஸை உண்டு பண்ணும்.